அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava சொன்னது யூடியூப் சேனல். எட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, எட்டு எட்டு இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு நான்கு, இரண்டோட அந்த இரண்டை சேர்த்து அந்த நான்கை சேர்த்தோம் அப்படின்னா எட்டு வந்துடும். இந்த மூன்று எட்டு வந்து இணைந்து வரக்கூடிய இந்த நாள், ஆகஸ்ட் மாதத்தில் வரக்கூடிய இந்த நாள் பிரபஞ்சத்தின் ஈர்ப்பு சக்தி அதிகம் நிறைந்த வசிய நாளாக கருதப்படுது. இந்த நாளில் காலை எட்டு மணிக்கும் இரவு எட்டு மணிக்கும் எட்டு முறை நீங்கள் எதை எழுதுகிறீர்களோ, எதை நினைக்கிறீர்களோ அது இந்த பிரபஞ்சத்தின் ஆற்றலால் உங்களுக்கு கிடைத்தே தீரும். ஒரு மனிதனுடைய இயக்க சக்திக்கு ஏழு சக்கரங்களும் தூண்டப்படணும். அப்ப அந்த ஏழு சக்கரங்களும் தூண்டப்படணும் அப்படின்னா நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய எல்லா ஆற்றல்கள் சக்தியும் நம்மக்கிட்ட நிறைந்து இருக்கணும். அப்பதான் எல்லா சக்கரங்களும் தூண்டப்பட்டு நமக்கு தேவையானதை இந்த பிரபஞ்சத்திடமிருந்து நாம பெற முடியும். ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு நேரத்திற்கும் ஒரு ஈர்ப்பு சக்தி இருக்கும். அந்த சக்திகளை நம்ம முறையாக பெறணும் அப்படின்னா நம்ம அந்த குறிப்பான முக்கியமான நேரங்களையும் திதிகளையும் ஹோரைகளையும் தெரிஞ்சுக்கிட்டு அதற்கான சில விஷயங்களை மட்டும் மேற்கொண்டா போதும். ரொம்ப எளிமையான ஒரு சூட்சமத்தை இப்போ நான் உங்களுக்கு இந்த பதிவில் சொல்கிறேன். நீங்கள் காலை எட்டு மணிக்கும் இரவு எட்டு மணிக்கும் செய்யணும். ஒரு காகிதம் எடுத்துக்கோங்க, பச்சை நிற பேனா எடுத்துக்கோங்க. கருப்பு எக்காரணத்தை கொண்டு வேண்டாம். பச்சை நிறம் இல்லாத பட்சத்தில் சிகப்பு அல்லது ஊதா வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்ன விஷயம் நடக்கணுமோ அது உங்களுக்கு நடந்து விட்டது அப்படின்னு எழுதுங்க. இப்போ திருமணம் நடக்கணும் அப்படின்னா திருமணம் சிறப்பாக நடந்து முடிந்தது, சிறப்பாக நான் தேர்வில் வெற்றி பெற்று விட்டேன். அதாவது உங்களுக்கு என்ன நடக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்களோ அது நடந்து முடிந்ததாக நினைத்து கொண்டு அதை எட்டு முறை ஒரு காகிதத்துல காலை எட்டு மணிக்கும் இரவு எட்டு மணிக்கும் நீங்க எழுதணும். இப்படி எழுதுறதுனால பார்த்தீங்க அப்படின்னா நீங்க நினைக்கிற விஷயம் இந்த பிரபஞ்சத்தோடு இணைந்து நீங்கள் நினைத்த விஷயம் உடனடியாக நடக்கும்னு சொல்லப்படுது. அதன் பிறகு அந்த காகிதத்தை வந்து நீங்க மறுநாள் வந்து அப்புறப்படுத்திக்கலாம். நீங்க இதை எழுதும்போது முழு மனதோடு இந்த பிரபஞ்சத்தின் சக்தியாலும் உங்கள் உடலில் உள்ள சக்கரங்களின் சக்தியாலும் நீங்கள் நினைத்ததெல்லாம் நடந்து விட்டது என்று எண்ணிக்கொண்டே எழுதுங்க. ஒரு விஷயத்தை மட்டும்தான் எழுதணுமாங்க, பல விஷயங்களை எழுதலாமான்னா ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி சிறிய காகிதங்களை எடுத்து தனித்தனியாக எழுதிக்கோங்க. இப்போ உங்களுக்கு ஒரு மூன்று கோரிக்கைகள் இருந்துச்சு அப்படின்னா ஒரே மாதிரி எழுதக்கூடாது. ஒரு ஒரு கோரிக்கையை முதல்ல ஒரு காகிதத்தில் எழுதி மடிச்சு வச்சிருங்க. அடுத்து இன்னொரு கோரிக்கையை இன்னொரு காகிதத்தில் எழுதி மடிச்சு வைங்க. முடிந்தால் இந்த காகிதங்களை இரவு தூங்குறதுக்கு முன்னாடி உங்கள் தலையணை தலையணை கடியில் வச்சுக்கோங்க. மறுநாள் காலையில் அதை எடுத்து எரிச்சு விட்டுருங்க. இல்லை அப்படின்னா கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடுங்க. இப்போ நான் சொன்ன இந்த பிரபஞ்ச ஈர்ப்பு விதி சக்தியில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தது அப்படின்னா nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த அரிய நாளை தவற விடாதீங்க. நீங்கள் நினைச்சதெல்லாம் நிச்சயமாக நடக்கும்.